Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் சி.செல்வம் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மாவடி ஶ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் எண்ணற்ற பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதில் ஒரு அற்புதமானது என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றது. 2013 மே 12 அன்று காலை 7:30 மணி அளவில் நான் வேலைக்கு செல்ல கிளம்பி கொண்டிருந்தேன். சமயத்தில் என்னுடைய அடி வயிற்றில் சரியான வலி ஏற்பட்டது. ஆனால் நான் அந்த வலியை பொருட்படுத்தாமல் என்னுடைய வேலைக்கு சென்றேன். சென்ற இடத்தில் என்னால் வேலை செய்ய இயலவில்லை. வலியானது மிகவும் அதிகமானது. நான் உடனே அருகில் இருந்த மருத்துவமனைக்கு சென்று டாக்டரிடம் என்னுடைய வேதனையை கூறினேன். டாக்டர் உடனே என்னை பரிசோதனை செய்து ஸ்கேன் எடுத்து பார்த்து அப்பொழுது என்னுடைய கிட்னியில் கல் இருப்பதை கண்டறிந்தார். இதை மருந்து மாத்திரைகளால் கரைக்க இயலாது, உடனே இதை ஆபரேஷன் செய்ய அகற்ற வேண்டும் என்று கூறினார். அன்று இரவு வலியின் வேதனை காரணமாக நான் தூக்க மாத்திரை போட்டு தூங்கினேன். அப்பொழுது என் குல தெய்வமான ஐந்து வீட்டு சுவாமிகள் என் கனவில் வந்து கூறியதாவது, மாவடி ஆட்சி விலை அமைந்துள்ள ஶ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமி கோவிலுக்கு செல்லுமாறு என்னிடம் கூறினார். ஐயா கூறியபடியே நானும் ஶ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமி கோவிலுக்கு சென்றேன். அங்கு டி. விஜயகுமார் அவர்கள் அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். அடிகளாரிடம் டாக்டர் சொன்னதையும் என்னுடைய வலி வேதனையும் நான் கூறினேன். அடிகளார் சேர்மன் அருணாசல சுவாமி தங்களுக்கு ஆபரேஷன் செய்ய அனுமதி தரவில்லை. ஐயாவின் புண்ணிய மருந்தான நிலைக்காப்பை தங்களுடைய வயிற்றிலும் உடம்பிலும் பூசிக்கொண்டு தண்ணீரில் கரைத்து அருந்துமாறு கூறினார். நானும் அவ்வாறு செய்து வந்தேன். என்னுடைய வலி படிப்படியாக குறைந்து பின்னர் 5 மாதம் கழித்து மருத்துவமனை சென்று ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். என்னுடைய வயிற்றில் கல் எதுவும் இல்லை என்று டாக்டர் கூறினார். நான் மிகவும் மன மகிழ்ச்சியோடு சேர்மன் அருணாசல சுவாமியை வணங்கினேன். பின்னர் ஐயா என்னையும் என் குடும்பத்தையும் வாழையடி வாழையாக பெற்ற தாய் தந்தை போல அரவணைத்து காத்து வந்தார். மாவடியில் சேர்மன் அருணாசல சுவாமி அழியா செல்வமாய், ஆணி முத்தாய் அவதாரமாய், பத்தினி தெய்வமாய் தன்னை நாடி வரும் பக்தர் குறைகளை தீர்த்து அருள் புரிந்து வருகிறார். பின்னர் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சித்திரை குருபூஜை திருவிழாக்களில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் வெள்ளை சாத்தி அலங்காரத்திலும், சிவப்பு சாத்தி அலங்காரத்திலும், பச்சை சாத்தி அலங்காரத்திலும் மாவடி ஊரை வலம் வந்து மக்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். இப்பதிவினை காணும் பக்தர்கள் அனைவரும் நம்பிக்கையோடு சேர்மன் அருணாசல சுவாமியை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கும். இப்படிக்கு சி.செல்வம்.